ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தலானி உறை ஈஸியாக எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம த தலானியோட உயரத்தை அளவு எடுத்துக்கலாம். உயரமும் அகலமும் நம்ம தலானி உறை கொடுத்துருப்பாங்க, அந்த அளவில் நம்ம வந்து இதை அளவு எடுத்துக்கலாம். அளவு எடுத்துகிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக எவ்வளோ வேணுமோ அந்த அளவு கொடுத்துக்கணும். இதில் ஜாயிண்ட் வேண்டாம், ஏன்னா இது இந்த க்ளோஸ் பண்ணுற மாதிரி ரெடிமேடு தலானி உரையில் வர மாதிரி கயிறு இல்லாதது. இப்போ ரெண்டு சைடும் நல்லா நல்ல பக்கத்தை வச்சு ரெண்டு பக்கமும் ஓரம் அடிச்சுக்கலாம். புடவை ஓரம் அடிக்கிற மாதிரியே ஓரம் அடிச்சுக்கலாம். அப்படி ஓரம் அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணி விட்டு இந்த லென்த்தாக வரும். லென்த்தாக வரும்போது நம்ம ரெண்டுத்தையும் நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் ஒரு பக்கமாக வச்சு நம்ம எப்பொழுதும் எப்படி தைக்கிறோமோ அதே மாதிரியே அப்படி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணலான்னா அதில் ஒரு பகுதி எடுத்து ஒரு நா நாலரை இன்ச்சு அஞ்சு இன்ச்சுக்கு மடிச்சுக்கலாம். மடிச்சுக்கிட்டு எல்லா இடமும் நல்லா பின்னு குத்திக்கலாம். பின்னு குத்திக்கிட்டாக்கா நமக்கு வந்து அது வந்து விலகி போகாது. ஒரு பக்கம் பெருசாகவும் ஒரு பக்கம் சின்னதாக வந்து நாலரை இன்ச்சு இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் நாலரை இன்ச்சு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இப்போ வந்து இதுலேருந்து இதை எடுத்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு ரெண்டுத்துக்கு கேப் இருக்கணும். ஒன்றுக்கு மேலே ஒன்று வர மாதிரி இருக்கணும். அப்போ வந்து ஒரு பின்னை குத்திக்கலாம். இதே மாதிரி அந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா அப்புறம் நம்ம தலானி உரை போடும் போது கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும், அதனால தான். இப்போ வந்து இப்போ அப்படியே கட்டுத்தையில போட்டு அப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படியே அந்த கா நம்ம மடித்து விட்ட சைடுக்கும் ஒரு கட்டு தையல் போட்டுக்கலாம், ஏன்னா பிரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு. இப்போ சுற்றி தையலை போட்டு வரணும். சுற்றி போட தேவையில்லை, ஏன்னா இந்த பக்கமும் நமக்கு மட மடக்கிறது தான் இருக்கும், அந்த பக்கமும் மடக்கிறது தான் இருக்கும். அதனால் இந்த பக்கம் வராது. அதனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கயிறு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தைக்கும் போதெல்லாம் நமக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ ரெண்டு தையல் போட்டாச்சு. இதே மாதிரி அந்த பக்கம் போட்டுக்கலாம். இப்போ அதுலேயும் ரெண்டு தையலை போட்டாச்சு. பின்ன எடுத்துக்கலாம். பின்ன எடுத்துட்டு இங்கே ஒரு கட்டு தையலை போட்டு திரும்பி அப்படியே திருப்பி இன்னொரு தையலை போட்டுக்கலாம். அதுக்கு மேலே போட்டுட்டு நம்ம மடக்கி மட ராங் சைட்லேருந்து ரைட் சைடுக்கு எடுத்துட்டாக்கா நம்ம அழகாக ஈஸியான தலகாணி உறை. தலகாணி உறை இருந்தால் மட்டும் போதும், நமக்கு இஞ்சி டேப்பு தேவையில்ல, மார்க்கர் தேவையில்ல. நம்ம ஈஸியாக இதை கட் பண்ணி நம்ம தைச்சி கொடுத்துடலாம். இது நான் வந்து இதில் நான் ஆறு தைச்சேன். ஒரு தலானிக்கு இருபது ரூபான்னு வாங்குவேன். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்கும், அந்த மாதிரி வாங்கிக்கலாம். வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி நம்மளும் தைச்சி கொடுத்தா நமக்கு ஈஸியாக த மிஷின் பழக்கம் இருந்தால் மட்டும் போதும். நம்ம ஈஸியாக நம்ம வீட்டிலேருந்தே கொஞ்சம் ஏதோ ஒரு வருமானத்தை பார்க்கலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.